ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு எங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு சிஸ்டர் தொடர்ந்து குக்கிங் vlog போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க. இது வந்து day in my life plus cooking இதெல்லாம் கலந்தடிச்சு தான் இருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். முதல்ல நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Tamil புத்தாண்டுன்னு ஸ்பெஷலாக எதுவும் கோலம் போடல, எப்பவும் போடுற மாதிரி தான் கோலம் போட்டாச்சு. கீழே ரெண்டு வாசல்லையும் கோலம் போட்டுட்டு அப்புறம் மேலே நம்ம வீட்டு வாசலுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு அங்கே நான் செடிகளுக்கு லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அத்லெட்டிக்ஸ் கிளாஸ் முடிஞ்சு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றுவான்.
தம்பி
ஸோ நான் லைட்டாக வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுருவேன்.
அவனுக்கு
அவனுக்கு ஏதாவது வேலை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் செடிக்கு தண்ணி ஊற்றுற வேலையை அவனுக்கு கொடுத்தது. ஆனால் அதுலேயும் அவன் வந்து ஏதாவது சேட்டை காட்டணும்ல, அதனால் வந்து ஒரு 2 நாள் பார்க்காம விட்டுட்டோன்னா அந்த செடியோட தூரெல்லாம் மேலே பிடுங்கிட்டு வந்து நின்றும். அந்த மாதிரி ஏதாச்சும் வேலை பார்த்து விட்டுருவான். அதனால் அதையும் கண்காணிச்சிட்டே இருப்பேன். அதனால் ஃபஸ்ட்டு எப்பயுமே நான் கொஞ்சம் அந்த செடியெல்லாம் பார்த்துட்டு தண்ணியை லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுட்டு சரி பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவனை வந்து தண்ணி ஊற்ற சொல்லுவேன்.
தண்ணி
தெளிக்கும் போது தான் பார்த்தேன் குட்டியூண்டு தக்காளி இதுக்குள்ளே கிடந்துச்சு. என்னப்பா தம்பின்னு கேட்டால் இதை ரிசர்ச் பண்ணுறதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னான். சரி, இந்த தக்காளிக்கு வந்த சோதனை அப்படின்னு விட்டாச்சு.
கிளாஸ்
கிளாஸ் 5:45க்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அன்றைக்கி வந்து சத்து மாவு உருண்டை தான் கொடுத்து விட்டேன். அரைச்சதுக்கப்புறம் நல்லா ரோஸ்ட் பண்ணி தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ரெடி மிக்ஸ் மாதிரி தான் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
இருக்கேன்.
வெள்ளை பாகும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன் காய்ச்சி. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணியாச்சு சத்து மாவு உருண்டை. வாஷிங் மிஷின் ஓடி முடிச்சிருச்சு. துணி வந்து காய போட்டுட்ருக்கேன். இந்த துணி காய போடுற இந்த நவீன கருவி வந்து நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து கண்டுபிடிச்சது. எங்கள் வீட்டில் இருந்த பழைய கட்டில் வந்து இந்த மாதிரி ரீமேக் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நிஜமாலே எங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
பிரேக்ஃபாஸ்ட்.
பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வடையும் பாயாசமும் செஞ்சுருந்தேன். கொஞ்சம் சட்னியும் வச்சுருந்தேன். பாயாசத்தை வந்து சாமிக்கு படைச்சிட்டு 3 பேரும் உட்காந்து வடை பாயாசம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
ஒரு 11:30 போல் லன்ச் பண்ணலாம் அப்படின்னு வந்தேன். பாயாசம் காலையில் செஞ்சது, அப்புறம் வடை பொரிச்சது, அந்த எண்ணெய் இருந்துச்சு. அப்புறம் காலையிலே மீல் மேக்கரும் கொஞ்சம் கடலைப்பருப்பும் வந்து ஊற போட்டு வச்சு நடுவில் இந்த கேப்பில் கீரையை ஆஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு போனேன்.
வச்சுருந்தேன்.
ஆஞ்சு வச்சுட்டேன். ஆனால் ஃபேன் கடியிலே வச்சிருந்தனால கீரை வாடி போயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்தோடனே இண்டக்ஷன் ஸ்டவ்வில் உலைய வச்சாச்சு.
அரிசி
அரிசியை இப்போ எடுத்து களைஞ்சி வச்சுட்டோன்னா கொஞ்சம் நேரம் ஊறும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் போட்டுற வேண்டியதான். இன்றைக்கி வந்து என்ன சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருந்தோன்னா, கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார், பொடலங்காய் கூட்டு, கீரை பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல், மேக்கர் வச்சு கோலா உருண்டை, காய்கறி கீரை இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு தான் வந்து சாப்பிடுவான்.
கத்திரிக்காய் மீல்
ரொம்ப வந்து சாப்பிட மாட்டான், கொஞ்சம் கொஞ்சோண்டு தான் சேர்த்துப்பான். இந்த கோலா உருண்டை இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்காக கூட கொஞ்சம் சாப்பிடுவான். அதனால தான் அதை வந்து இன்க்ளூட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பாயாசம்.
அப்பளம்
2-3 நாளைக்கு முன்னாடி ஷாப்பிங் பண்ணுறதுக்காண்டி வெளியில் போயிருந்தோம். அப்போ வந்து போத்தீஸ்க்கு ஆப்போசிட்டில் முருகன் இட்லி கடை, கொஞ்சம் ஃபேமஸான கடை தான். அங்கே வந்து போயிருந்தோம். நான் என்ன எக்ஸ்பெக்டேஷனோட போயிருந்தேன்னா, கண்டிப்பாக இங்கே பருப்பு பொடி நெய் அப்படி ஒரு டெம்டிங் இருந்துச்சு.
ஊற்றுவாங்க.
சரி சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சி போயிருந்தேன். அங்கே வந்து சாப்பாடே வேறு மாதிரி இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. அதனால சரி இன்றைக்கி நம்ம பருப்பு பொடி செய்யலாம் அப்படின்னு கொஞ்சமாக செஞ்சுருந்தேன்.
ஒரு கிண்ணத்தில்
சாம்பாருக்கு வந்து பருப்பு வச்சுருக்கேன், துவரம்பருப்பு பாசிப்பருப்பு கலந்து. இன்னொரு கிண்ணத்தில் கடலைப்பருப்பும் பொடலங்காவும் நறுக்கி போட்டிருக்கேன். பெருங்காயம் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து ஒரு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ரெண்டையும் ஸ்டாக் பண்ணி வச்சிட வேண்டியது.
தான்
அதுக்குள்ளே ஒலை கொதிச்சிருச்சு. ஹஸ்பண்ட் வந்து அரிசி போட்டுட்ருக்காங்க. நடுவில் தண்ணி குடிக்கலான்னு போனப்போ தான் இந்த வாட்டர் பாட்டில் வந்து சரவணா ஸ்டோரில் வாங்கியிருந்தேன், ஞாபகம் வந்துச்சு. சரி அதை கழுவிட்டு எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு இது பண்ணியிருந்தோம். இதோட ரேட்டு வந்து 396 ரூபாய். 4 பாட்டில் வந்து வந்துச்சு.
அந்த பெரிய
பாட்டிலில் மட்டும் ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. மிச்சம் 3 பாட்டில்லையும் வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த பெரிய வாட்டர் பாட்டில் வந்து 2 லிட்ரு 100 ml வந்து பிடிக்கும்.
பாட்டிலும்
அது கூட சேர்த்து இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸு, இந்த குட்டி குட்டியாக ஒட்டுற மாதிரி அதெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க.
அந்த
பெரிய பாட்டிலுக்காண்டி தான் நான் இதை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன்.
தம்பியெல்லாம்
கூட்டிகிட்டு வெளியில் நடந்து போகிறோம், தண்ணி பாட்டிலெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம். 1 லிட்ரு வந்து பத்த மாட்டேங்குது. சரி இது 2 லிட்டராகவும் இருக்குது. அதோட மேலே வந்து இந்த கைப்பிடி தூக்குவாளி மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அது வந்து கொஞ்சம் ஹேண்டியாக இருக்குது. சரி அது நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றதுக்காண்டி தான் அதை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன்.
அந்த
குட்டி குட்டி பாட்டிலெல்லாம் அவனுக்கு ஒரு பாட்டிலில் சர்பத்து, எனக்கு ஒன்று, அந்த மாதிரி பிளான் பண்ணி தான் வாங்கியிருந்தேன். பட் இது எங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. குக்கருக்குள்ளே 2 பாத்திரத்தையும் ஸ்டாக் பண்ணி வச்சாச்சு. அடுத்து ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். முட்டைக்கோஸை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருவேன். அதுக்கப்புறம் வடிகட்டிட்டு அப்புறம் தான் முட்டைக்கோஸ் பொரியல் செய்ய போகிறோம். இந்த வெஜிடபிள் கட்டரை மதுரையில் உள்ள ஆனந்தா அண்ட் ஆனந்தா அங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். 230 ரூபாய். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணேன். சொல்லப்போனால் மறந்துடுவேன். டக்கு டக்குன்னு கத்தியிலே கட் பண்ணிவிட்டு சமைச்சு அப்படியே இருக்கிறதே எனக்கு அந்த டைமுக்கு வந்து ஞாபகத்துக்கு வராது.
இது முடிச்சு
எப்பயாவது அரிதாக ஞாபகத்துக்கு வந்து எடுத்து யூஸ்.
வெங்காயம்
வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு கட் பண்ணிடும். அன்றைக்கி என்னமோ முட்டைக்கோஸ் வந்து நான் பெருசு பெருசாக போட்டேன், கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி அரேஞ்ச் பண்ணாங்க.
போல்
அதுக்கப்புறம் கட் ஆயிடுச்சு, நல்லா பொடி பொடியாக வந்துச்சு. முட்டைக்கோஸ் அந்த சூட்லேயே வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் வடிச்சிட்டு நம்ம அதை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நடுவில் கீரையே கட் பண்ணியாச்சு. அப்புறம் சாம்பாருக்கும் காய்கறி எல்லாம் போட்டு வதக்கியாச்சு. சாம்பார் வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம எப்பயும் வைக்கிற மாதிரி தான். பருப்பு குக்கரில் வந்து வெந்துருச்சு, அதை ஆஃப் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சாச்சு. முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அதே தாச்சியை கழுவிட்டு கழுவிட்டு முட்டைக்கோஸ் பொரியல், கீரை பொரியல், புடலங்காய் பருப்பு கூட்டு, இது மூணையுமே அதிலே வச்சாச்சு.
அடுத்து
கீரை பொரியல் எல்லாரும் வைக்கிற மாதிரி தான். கடுகு, ஜீரகம், வரமிளகா, சின்ன வெங்காயம், கீரையை போட்டு வதக்கிட்டு கடைசியாக தேங்காய் பூ தூவி இறக்கிற வேண்டியதான். அடுத்து சாம்பார் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. அன்னைக்கு வந்து டிஸ்னி சேனலில் வந்து மோனா அந்த படம் வந்து போட்டிருந்தாங்க. எங்கள் 3 பேருக்குமே அந்த படம் ரொம்ப பிடிக்கும். அதில் அந்த குட்டி பொண்ணாக வரும்ல, அந்த இது வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் அது பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அதனால நடுவில் நடுவில் அங்கே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தேன்.
சொல்லுங்க.
அப்புறம் இந்த விலாகில் நான் எந்த ரெசிபியுமே டீட்டெயில்டாக போடலை.
ஜஸ்ட்
ஃபஸ்ட்டு நான் என்னென்னலாம் சமைச்சேன் அந்த ப்ராசஸ் அதை மட்டும்தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன்.
இருக்கேன்.
சூப்பராக இருக்கோ எப்படி இருக்கோ, நான் செய்கிற பருப்பு பொடி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் நிறையா செஞ்சு ஸ்டோர் பண்ணி அடிக்கடி சாப்பிட்றது அந்த மாதிரி பண்ண மாட்டேன். ஏன்னா அதில் நெய் வந்து நிறையா சேர்த்து சாப்பிட்டா தான் அது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும்.
நெய்
நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ.
அது
அதனால நான் அது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க மாட்டேன். ஒன்ஸ் எப்போயாவது டெம்டிங்காக இருக்கிறப்ப கொஞ்சமாக செஞ்சுட்டு மிச்சமாக இருக்கிறத அடுத்து ஒரு 2-3 நாளோ இல்லை ஒரு 4 நாள் 5 நாளுக்குள்ளே அதை சாப்பிட்டு காலி பண்ணி முடிச்சிருவேன்.
கொஞ்சம்
என் ஹஸ்பண்ட் வந்து ஆந்திராவில் இருந்தனால அங்கே செய்கிற பருப்பு பொடி டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க செய்வாங்க.
ஆனால் எனக்கு அதை விட இதுதான் ரொம்ப பிடிக்கும்.
நான் செஞ்ச பருப்பு பொடிக்கு கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு இது மூணும் ஈக்குவல் ப்ரொப்போர்ஷனில் ஒரு 3 ஸ்பூனோ 4 ஸ்பூனோ ஈக்குவலாக எடுத்துக்கணும். அடுத்து உளுந்து வந்து ஒரு 2 ஸ்பூன், பொட்டுக்கடலை வந்து ஒரு 3 ஸ்பூனோ இல்லை 2 ஸ்பூனோ எடுத்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு 6-7 பல், கொஞ்சம் பெரிய பல் பூண்டாக எடுத்துக்கணும். அதுக்கடுத்து வரமிளகா ஒரு 10 வரமிளகா சேர்த்துக்கணும். பெருங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கணும். தனித்தனியாக வறுத்து எடுத்தால் நல்லாயிருக்கும்.
கடைசி
ஈஸியாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து வறுத்தோன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் கோலா உருண்டை, மட்டன் கோலா உருண்டை செய்கிற மாதிரியே வதக்கிட்டு செஞ்சுருந்தேன். பைண்டிங்க்கு ட்ரை ரோஸ்ட் பண்ண பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருந்தேன். அப்புறம் மசாலா மோர் செஞ்சுருந்தேன். நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு ஈவினிங் கார்டன் செட்டப் பண்ணிகிட்டு இருந்தோம்.
எங்களுக்கு
பிடிச்ச மாதிரி பண்ணியிருக்கோம். அடுத்த விலாகில் வருது, மறக்காமல் பாருங்கள்.